இப்போ நமக்கு அது முக்கியம் இல்லை சௌந்தர்யா. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை பற்றி யோசிக்கணும்.
சொல்லுங்க சார், நான் என்ன செய்யணும்?
நான் உனக்கு பெங்களூர்லேருந்து அப்பப்போ ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத.
Okay sir.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ என் மொபைலை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே சார், நான் பண்றேன்.
இதுக்குதான் கள்ளத்தனம் கூடாதுங்கிறது. அப்பா கடைக்கு போவாங்களா, அம்மா கோயிலுக்கு போவாங்களா? எதுக்கு நீங்க திறப்பு விழாக்கு வரமாட்டேன்னு பிகு பண்ணணும்? இப்ப எதுக்கு வசமா மாட்டிக்கிட்டு முழிக்கணும்? ஆ, தான் ஆடாட்டாலும் தான் சதா ஆடுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான் போல இருக்கு.
போதும்மா, கிண்டல் பண்ணாத.
கிண்டல் பண்ணலமா, சந்தோஷமா இருக்கு. எங்க ஷியாம் வெளியே போயிட்டாரேன்னு நீங்க அவரை மறந்துடுவீங்களோன்னு நினைச்சேன். நீங்க அதை பொய்யாக்கிட்டீங்கம்மா. இதுதான் ரத்த பாசம்னு சொல்வாங்க.
பெத்த பாசம்மா.
இந்த பாசத்துக்கு ஆசைப்பட்டுதாம்மா நான் இந்த வீட்டுக்கு மாட்டு பொண்ணா வரணும்னு ஆசைப்பட்டேன்.
ஏதாவது ஃபோன் வந்ததாப்பா?
இல்லையே, ஏதாவது ஆர்டர் விஷயமா?
ஆமாப்பா.
ஏண்டா ஃபங்க்ஷன்ல கோதையை விட்டுட்டு எங்க போன? மாப்பிளையும் காணோம்.
உனக்கு எப்படி தெரியும்?
அது அது
அப்பாவும் அம்மாவும் ஷியாமோட ஃபங்க்ஷனுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமே வந்திருக்காங்கண்ணா. புறப்படும் போது என்ன பேச்சு பேசுனாங்கன்னு பாத்தீங்கல்ல?
ஏன்பா ஷாமை பார்த்தேளா? வாழ்த்து சொன்னேளா?
இல்லைடா, ஓரமாக போய் நின்று பார்த்துட்டு வந்துட்டோம்.
என்னப்பா இது, அவ்வளோ தூரம் வந்துட்டு ஷாமை பார்த்து பிளஸ் பண்ணியிருந்தேன்னா அவனும் சந்தோஷப்பட்டிருப்பான் இல்லையா?
விடுடா, என்னமோ தோணலை. கண்ணா, அவனுக்கு எப்பவும் எங்களோட ஆசீர்வாதம் நிறைய இருக்குது. ஓ my God Kanna, time ஆகிடுது, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன். கடைக்கு போகலாம் வா.
ஆ, இங்கே தான், இங்கே தான்.
கோதை வந்துட்டா போல இருக்கு.
அப்படியா?
கோதை வந்துட்டா. பாலை காய்ச்சி வச்சிட்டியா?
காய்ச்சி வச்சுட்டேன்.
குழந்தை வந்தா பசியால கத்துவான்.
வாங்க.
வாங்க மாப்பிள்ள.
கண்ணன், பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
கோதையும் குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கங்க. என்ன?
உள்ளே வாங்களேன்.
இல்லை, நான் இன்னொரு நாளைக்கு வரேன். வரேன் கோதை.
ம், சரிண்ணா.
ஏம்மா கோதை, மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்துட்டு ஆத்துக்குள்ளே வராமல்
அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காம்பா, இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
இன்னொரு நாள் வந்துட்டாருன்னா பரவாயில்லம்மா. சரி, நீ உள்ளே போ.
ம்.
கண்ணா, மாப்பிள்ளைக்கு என் பேர்லாம் கோபம் இல்லை?
இல்லைப்பா, பேசினா எல்லாம் சரியாயிடும். நீங்கள் உள்ளே வாங்க.
என்னடி இது, சுடிதார் எல்லாம் போட்டிருக்க?
என் ஆத்துக்காரர் வாங்கி கொடுத்தாருமா.
நல்லா இருக்கு கோதை.
செல்லம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
என்னம்மா சௌந்தர்யா, கல்யாணம்னு சொன்ன?
கல்யாணம் நின்னு போச்சு. மாப்பிள்ள ஓடி போயிட்டாரு.
என்னம்மா சொல்கிற?
உள்ள போய் பேசலாமா?
வாம்மா.
என்ன சொல்ற என் செல்லக்குட்டி?
என்னடா பட்டு?
கடை திறப்பு விழாக்கு போனீங்களா? அப்பாவை பாத்தீங்களா?
என் செல்லம்மா.
என்ன சௌந்தர்யா, இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணமாச்சே, இங்க எப்படி?
அடடடடே.
ஆமா மேடம், கல்யாணம் நடக்கிறதா தான் இருந்தது. ஆனா மாப்பிள்ள ஓடி போயிட்டதுனால கல்யாணம் நின்னு போச்சு.
ஏன், எங்க போயிட்டாரு?
அது உங்களுக்கு தானே தெரியும் மேடம்.
சௌந்தர்யா,
ராகவன் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தானே தெரியும் மேடம். பெட்ரூம்ல இருக்காரா? ராகவன், ராகவன், ராகவன்.
சௌந்தர்யா, என்னம்மா இது? ராகவனை இங்கே ஏன் தேடுற? அவன் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருக்கான்.
நான் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா ராகவன் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்க மாட்டார், போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருப்பார்.
என்னம்மா சொல்ற?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துனது உங்க பையன்தான்.
சௌந்தர்யா, ராகவன் உன் மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காருன்னு தெரியுமா? அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது உன்னை கொன்னே போட்டுருவாரு.
ஐயோ, அப்புறம் ராகவன் எத்தனை தண்டனை தான் அனுபவிப்பார் மேடம்? கற்பழிப்புக்கு ஒரு 15 வருஷம், அப்ப கொலைக்கு ஆயுள் தண்டனை தானா?
இதை பாருமா, என் தம்பி சுத்தமானவன், அவன் மேல வீண் பழிய சுமத்தாத. உன்னை யாரோ தூண்டி விட்டுருக்காங்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு. பணமா?
பணம் வாங்கினா நான் கால்கோல் ஆயிடுவேனே சார். என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு ராகவன் தான் அப்பா. வேணும்னா நீங்க ராகவனே கேட்டு பாருங்க. அப்படியும் நீங்க நம்பலன்னா நான் டெஸ்ட் பண்ணி வேணா ப்ரூவ் பண்றேனே.
இல்ல இல்ல, என் புள்ள அப்படிப்பட்டவன் இல்ல. இவ பொய் சொல்றா, இந்த ராட்சசி பொய் சொல்றா.
ஓஹோ, அப்போ இந்த லெட்டரை படிச்சு பாருங்க. உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு ராகவனே அவர் கைப்பட கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இப்பவாவது புரியுதா?
எந்த முட்டாளாவது தான் பண்ண தப்ப லெட்டரா எழுதி கையெழுத்து வேற போட்டு கொடுப்பானா? ஒண்ணு இது ஃபோர்ஜரியா இருக்கணும், இல்ல அவனை மிரட்டி நீ எழுதி வாங்கியிருக்கணும்.
அப்ப என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நான் சயின்டிபிக்கா டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்றேன். எந்த முட்டாளாவது ஒரு பொய்ய இவ்ளோ வீரப்பா பேசுவாளா? நான் பேசுறேன்னா அதுல உண்மை இருக்குன்னு அர்த்தம். எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு தான் ராகவன் கிட்ட இந்த லெட்டர் எழுதி வாங்கினேன். அது தப்பா? ஸ்ரீநிதி மேடம், 4 மாசத்துக்கு முன்னாடி உங்க அப்பா எல்லா கிளைண்ட்ஸ்க்கும் ஒரு பார்ட்டி வச்சிருந்தாரே, ஞாபகம் இருக்கா? அந்த பார்ட்டியில உங்க புருஷன், I'm sorry, நம்ம புருஷன் குடியோ குடின்னு குடிச்சாரு. அன்னைக்கு ராத்திரி முடிஞ்சு போச்சு. என் ஆசை, என் கனவு, என் கௌரவம் எல்லாம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. இனிமே என்ன யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க? மேடம், என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கம்பல் பண்ணும் போதெல்லாம் நான் மௌனமா இருந்ததுக்கு இதுதான் காரணம். எனக்கு தேவை பாதுகாப்பு தான், அங்கீகாரமான பாதுகாப்பு. எனக்கும் என் குழந்தைக்கும் ராகவன் தான் பொறுப்பேத்துக்கணும். இல்லைன்னா நான் போலீஸ்க்கு ரிப்போர்ட் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிப்பேன். அப்புறம் உங்க பாடு.
இதை பாருமா, தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் செஞ்சிடாத. ராகவன் வேற இங்க இல்ல, அவன் வரட்டும், உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். எங்களை நம்புமா, ஏற்கனவே எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை.
உங்க பிரச்சனை எனக்கு எதுக்கு சார்? எனக்கு ஒரு வழிய சொல்லுங்களேன்.
அதான் சொன்னேனம்மா, ராகவன் வந்துடட்டும்னு.
ஸ்ரீ,
சரி சார், நான் வரேன்.
ஸ்ரீநிதி வேற கோச்சுன்னு மேல போயிருக்காமா, என்னன்னு போய் பாருமா, சமாதானப்படுத்துமா.
என்னடா கண்ணா, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஆத்துல என்னென்னவோ நடக்குதேடா. ஸ்ரீ, ஸ்ரீ, நில்லுமா, நில்லு.
வழி விடுங்க, எங்க ஆத்துக்கு போறேன்.
எங்க போற?
என்ன ஸ்ரீ இது, நீயே இப்படி பேசலாமா? ராகவன் வந்துட்டோம், என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம்.
அதான் ஆதாரப்பூர்வமா எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டால இன்னும் என்ன கேட்க வேண்டியிருக்கு?
அம்மாடி சொல்றத கேளுமா. சம்மந்தப்பட்டவன் ஆத்துல இல்லாத நீயே முடிவெடுக்காத, அவன் வந்துடட்டுமே.
இல்லப்பா, அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. ஏன் முகத்தை பார்க்கற யோகிதை அவருக்கு இல்ல. நான் வரேன்.
ஸ்ரீ,
ஸ்ரீ, ஸ்ரீ, நான் சொல்றத கேளு. போயிட்டா, போயிட்டா.
அம்மா, நீ அழாதம்மா. அம்மா, அம்மா.
ஹலோ,
நமஸ்காரம். நான் ஸ்ரீநிதியோட அப்பா பேசுறேன்.
நமஸ்காரம். நன்னா இருக்கீளா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். ஸ்ரீநிதி இருக்காளா?
அவ அங்க வரலையா?
ஆ, வரலையே. ஏன், என்ன பார்க்க புறப்பட்டாளா?
ஆ, ஆமா, உங்களை பார்க்க வர போறதா நேத்து சொல்லின்னு இருந்தா, அதான்.
அப்படியா? வரலையே.
ஓஹோ.
சரி, நான் பிசினஸ் விஷயமா அவசரமா ஃபாரின் கிளம்பிட்டு இருக்கேன். அதான் மாப்பிள்ளகிட்டையும் பொண்ணுகிட்டையும் சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன்.
ராகவன் யாரோ ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக வெளியூர் போயிருக்கான்.
சரிங்க சம்பந்தியம்மா, நான் அப்புறமா அவங்க கிட்ட செல்ல காண்டாக்ட் பண்ணிக்கிறேன். நீங்க இந்த விஷயத்தை மட்டும் அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
சரி.
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நன்னா இருக்கும்.
சரிங்கம்மா, நான் அப்புறமா பேசுறேன்.
சரிங்க.
ஷாம், புது வீடு புது வேலை கலக்குற மச்சி.
படவா, என் பேரை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்துட்டு இருக்கான். அவன் மேல கண் வைக்காதடா ஏகேஎம், அறிவு கெட்ட முண்டம்.
ரொம்ப thanks தாத்தா, ரொம்ப thanks.
என்னங்க, கண்ணனா ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாருல, திடீர்னு ராஜா நான் கூட்டிட்டு எங்க வெளியே போனாரு. என்ன விஷயம்னு விசாரிச்சிங்களா?
தெரியலையா ஆர்த்தி, ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா கண்டிப்பா சொல்லிருப்பாங்களே.
ஃபங்க்ஷனுக்கு ஸ்ரீநிதி கூட வருவான்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆனா வரவே இல்லை.
என்ன ஆர்த்தி, நம்ம தான் யாரையும் அழைக்கல, இப்ப அவ வரல இவ வரலன்னு சலிச்சுட்டா என்ன அர்த்தம்?
தாத்தா தண்ணி குடிங்க.
ஷாம், நீ கூட என்ன கூப்பிடவே இல்லை, நான் உடனே ஓடி வரலையா? இந்த ராகவன் இருக்கானே, அவன் மகா மண்டகருவி, அவன் உருப்படவே மாட்டா. நான் சொல்லிட்டேன். ஏன் உன்னை போன்ல கூப்பிட்டு ஒரு வாழ்த்து சொல்லக்கூடாதா?
அவனை பத்தி தான் நமக்கு தெரியல தாத்தா, அதை விடுங்க. இங்க பாரு, அப்பனும் கையை பார்த்துட்டு இருக்கான், நிறைய சாதத்தை போடு அவனுக்கு.
ஐயோ, அதுக்கு முன்னாடி எனக்கு போட்டுருங்க, அப்புறம் சாதம் மிச்சம் இருக்காது.
உனக்கு வரும்டா, பறக்காத. உன் ஃப்ரெண்ட் எப்படி பறக்கிறான் பாரு.
பாருங்க தாத்தா, இப்படி கண்ணு வச்சு கண்ணு வச்சு தான் என் உடம்பு துரும்பா இழைச்சு போச்சு.
சரியா சொன்னடா.
சார், சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட பையன்தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைங்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு சார்.
நேரம் காலம் வந்தா எல்லாம் கூடி வரும். அப்புறம் சின்ன வாளாவது பெரிய வாளாவது. அது எப்படி என்ன கான்டாக்ட் பண்ணால்? உமக்கு எனக்கும் கனெக்ஷனே கிடையாதே.
அது சார், என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ரவிச்சந்திரன், அவர் தான் உங்களை பத்தி சொல்லி உங்க ஃபோன் நம்பர் எனக்கு கொடுத்தாரு.
நினைச்சேன் யாராவது சொல்லி இருக்கணும், அதான் கரெக்ட்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
என்ன பலகாரம்லாம் ரெடி ஆயிடுத்து, இன்னும் அவளை காணுமே.
ஏன் சார், ஃபோன் வேணா பண்ணி பார்க்கலாமா?
ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்கேஸ் அவள் வரலன்னா நானே ஃபோன் பண்ணுறேன். நீங்கள் ஏன் அனாவசியமாக டென்ஷன் ஆறாள்?
ஹலோ,
யாரு கண்ணனா?
சொல்லுடா ராகவா.
வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
இல்லை, ஷாமோட மெக்கானிக் ஷாப் திறப்பு விழா நல்லா நடந்துச்சுல்ல? அப்பா அம்மா அங்கே போய் எதுவும் சத்தம் போடலையே?
அப்பா ஏன்டா அவனை போய் டிஸ்டர்ப் பண்ண போறார்? நீ தான் வளர்ற.
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
ம் சரி, நீ எப்போ வர? கல்யாணம்லாம் எப்படி நடந்தது?
ஆ ஆ நல்லா நடந்தது. நான் இப்போ கிளம்பி காத்தால வந்துடுவேன்.
சரி வா.
ஆ.
யாருண்ணா? ராகவனா?
ம்
எங்கடா இருக்கான் அவன்? சொல்லு, தேடி பிடிச்சு அடிக்கிற இந்த ராஸ்கலை.
அப்பா தயவு செஞ்சு அமைதியாக இருங்கோ. கார்த்தால வரேன்னு சொல்லியிருக்கான், அவன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். இதில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம். இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்.